லாட்சியில விழுந்த பணத்தை கொண்டு பள்ளிவாசலை கட்டி கொடுக்க முடியுமா? வட்டியில வரக்கூடிய காசை கொண்டு ஒரு பள்ளிவாசலை கட்டி கொடுக்க முடியுமா? ஹஜ்ஜிக்கு செல்ல முடியுமா? அல்லாஹ்வுக்கு அந்த பணம் தேவையில்லையே. இன்னல்லாஹ தய்யிபுன், அல்லாஹ் பரிசுத்தமானவன். பரிசுத்தமானதை தவிர அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். சில பேர் சொல்றாங்க, எனக்கு வட்டி காசு வர வேண்டி இருக்குது, வந்த பிறகு ஒரு பத்து சிமெண்ட் மூடை நான் வாங்கி தரேன் பள்ளிவாசலுக்கு. அல்லாஹ்வுக்கு ரொம்ப தேவை பாருங்க. சில பள்ளிவாசல என்ன செய்யறாங்கன்னா, இந்த வட்டி காசை வந்து கழிவறைகள் கட்டுவதற்கும் கழிவறையை சுத்தப்படுத்துகின்ற விளக்குமாறு, பினாயிலு, பிளீச்சிங் பவுடரு இதற்காக பயன்படுத்துகின்றார்கள். கூடாது, எதற்கும் அதை பயன்படுத்துவது கூடாது. ஒரு பள்ளிவாசலுக்கு கழிவறை தாங்க முக்கியம். அது இல்லைன்னா பள்ளிவாசலே கழிவறை ஆகிருமே. ஒரு வீட்டுக்கு கழிவறை தான் முக்கியம். எனவே வீடாக இருக்கட்டும், பள்ளிவாசலாக இருக்கட்டும், மதரசாவாக இருக்கட்டும், நாம் அல்லாஹ்வுக்காண்டி கொடுக்கிற பணம் அது முழுவதும் தூய்மையான பணமாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர அது ஹராமான பணமாக இருக்கக்கூடாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்வார்கள். அப்ப பணத்திற்கு மட்டும் ரெண்டு கேள்வி: எப்படி சம்பாதிச்ச, எப்படி செலவு செய்த. இளைஞர்களே, நாம தான் சம்பாதிப்பதற்கு கடமைப்பட்டவர்கள். வயதான நம்முடைய பெற்றோர்களை அமர வைத்து அவர்களுக்கு நாம் உணவளிக்க வேண்டும், உடை கொடுக்க வேண்டும். எத்தனையோ வீடுகளை நம்ம பார்க்கிறோம், இளைஞர்கள் பெற்றோர்களை வீட்டை விட்டும் துரத்தக்கூடிய ஒரு காட்சி, அவலமான சூழல். வீட்டுக்கு பேர் அன்னை இல்லம். திறப்புல அன்னைக்கு கேட்கறாங்க, உங்க அம்மா எங்கடாது? அவங்க முதியோர் இல்லத்துல இருக்கிறாங்க. வீட்டுக்கு பேர் என்ன பேரு? அன்னை இல்லம்மா. இவங்க அன்னை இருக்குது எங்கய்யா? முதியோர் இல்லத்துல. நீ ஆயிரம் ஆயிரம் பெண்களுக்கு சாப்பாடு போடு, அது அல்ல பெரியது, உன்னை பெற்றெடுத்த தாய்க்கு நீ உணவளிக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மனிதர்கள் செய்யக்கூடிய எல்லா தவறுகளுக்கும் மறுமையில தான் தண்டனை. உலகத்துல வந்து தப்பிச்சிக்கலாம். ஆனால் ஒரே ஒரு குற்றம் இளைஞர்களை உள்ளத்தில் ஆழமாக நாம் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். பெற்றோர்களை தொல்லைப்படுத்தினால், சீ என்று சொன்னால், அவர்களை அடித்தால், துன்புறுத்தினால் உலகத்திலே அல்லாஹ் நமக்கு தண்டனையை தருவார். அல்லாஹ் நம்மை எல்லாம் பாதுகாக்க வேண்டும், நம்முடைய சந்ததிகளையும் பாதுகாக்க வேண்டும். அதனால நாம இந்த இளமை காலத்தை கல்வியை கற்பதற்கும் அதை செயல்படுத்துவதற்கும் ஹலாலாக சம்பாதித்து ஹலாலாக செலவு செய்வதற்கும் அதை நாம் பயன்படுத்த வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்லுவார்கள். நாலாவது கேள்வி என்ன அப்படின்னா, வ அன் ஜிஸ்மிஹி ஃபீமா அபுலா, உன் உடலை நீ எப்படி கழித்தாய்? நம்ம உடல் இருக்குத, நம்ம உடம்பு வந்து என்ன செய்யணும் அப்படின்னா பலமுள்ள உடலாக நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். பலவீனமான மூமினை விட பலமுள்ள மூமின் சிறந்தவன், அல்லாஹ்விடத்தில் சிறந்தவன், அல்லாஹ்விற்கு பிரியமானவன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அல்லாஹ்வே குர்ஆன்ல என்ன சொல்றான் அப்படின்னா, உங்கள் எதிரிகளை பயமுறுத்துவதற்காக, எதிரிகளை வீழ்த்துவதற்காக அல்ல. இஸ்லாம் வந்து போரை விரும்பவே இல்லை. இஸ்லாமா ரசூலுல்லாவா விரும்பி ஏதாவது போர் செய்தாங்களா? எதிரிகள் கூட சொல்ல மாட்டார்கள். வந்த வம்ப விடக்கூடாது. நம்மளை அடிக்க ஒருத்தன் வாரானா கோழைகளாக இருப்பது கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்வார்கள். அப்ப பலவீனமான மூமினை விட பலமுள்ள மூமின் தான் அல்லாஹ்விற்கு சிறந்தவன், பிரியமானவன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, மறுமை நாள் ஆகிரத்துல சுவர்க்கத்திற்கு செல்லக்கூடியவர்கள் எல்லோரும் இளைஞர்களாகத்தான் செல்வார்கள். முதியவர்கள் முதியவர்களாக செல்ல மாட்டார்கள். எல்லோருமே இளைஞர்களாகத்தான் செல்வார்கள். அங்க நமக்கு தலைவர் யார் தெரியுமா? ரெண்டு பேர். உலகத்துல நாம யார் யாரையெல்லாமோ தலைவர்களாக ஆக்கி வைத்திருக்கின்றோம். அவங்க லிஸ்டையெல்லாம் நம்ம எடுத்து பார்த்தோம்னா பெரும்பாலும் நம்மை நரகத்திற்கு இழுத்து செல்லக்கூடிய தலைவர்கள் தான். என்ன செய்யறான்னா பெரிய பெரிய கட்ட விட்ட வச்சுக்கிட்டு பூமாலையை போடுறான், பால் அபிஷேகம் பண்றான், நெய் அபிஷேகம் பண்றான். உன் பேர் என்னடா? மொய்தீன் அப்படிங்கிறான், முஹம்மதுங்கிறான். இதுல வேற பால் அபிஷேகம் பண்ணும்போது நாரே தக்பீருங்கிறான் சில பேர். அங்க அது தேவையா? பிஸ்மில்லாஹி தவக்கல் தாலல்லாங்கிறான். இது தேவையா நமக்கு? எந்த இடத்துல எதை பயன்படுத்தணும்? அந்த காரியிலே ஒருத்தன் தண்ணி அடிக்கான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹ், இன்னொரு பெக்கு ஊத்துங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? அந்த மாதிரிதான் இருக்கிற இளைஞர்கள் செய்யக்கூடிய காரியம். இன்ன சலாத்தி ஒ நுசுகி ஒ மஹ்யாய ஒ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். சூரத்துல் அன்ஆம்ல அழகா அல்லாஹ் அழகாக சொல்வார். நான் என்னுடைய இன்ன சலாத்தி, என்னுடைய தொழுகை, என்னுடைய வணக்க வழிமுறைகள், நான் உயிர் வாழ்வது, நான் மரணிப்பது எல்லாமே என்னை படைத்த என்னுடைய ரப்புக்காகத்தான். இந்த எண்ணத்தில இளைய சமுதாயம், குறிப்பாக இஸ்லாமிய சமுதாயம் உறுதியாக இருக்க வேண்டும். சில பேர் சொல்லுவாங்க, நான் வாழ்றது என் மனைவிக்காண்டி தான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன் அப்படிம்பாங்க. ஏன்டா உடைய உன் மனைவியை படைச்சா அவளையும் ஒன்னையும் சேர்த்து அல்லாஹ் படைச்சிருக்கிறா. இந்த உயிர் யாருக்கு சொந்தம்? இன்னைக்கு இளைஞர்கள், ஆசிரியர்கள் சத்தம் போட முடியல, பெற்றோர்கள் சத்தம் போட முடியல. ஏன்டா இப்படி பைக் எடுத்து ஓட்டுற அப்படின்னா ஆறு முளை கயிறோடு மரத்துல தொங்கிருதான் ஒரே ஏரியா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், தற்கொலைக்கு நிரந்த நரகம் நரகம். இளைய சமுதாயமே, இன்னைக்கு தற்கொலை செய்து கொள்ளக்கூடியவர்களின் பட்டியலை நாம் எடுத்து பார்த்தால் பத்தாம் வகுப்பு படிக்கிற பையன் செல்போனை விளையாண்டுகிட்டு இருப்பான். புக் எடுத்து படிடான்னா உடனே தூங்கியிருந்தான். என்னமோ தொங்குனா சொர்க்கத்துக்கு பேர்லாம் நினைக்கிற மாதிரி. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தற்கொலை செய்து கொண்டவர்கள், கடனாளியாக இறந்தவர்கள், இவங்களுக்கெல்லாம் ரசூலுல்லாஹ் ஜனாசா தொழுக வைக்கல. ஆலிம்கள்ட்ட கேட்டு பாருங்க, ஹதீஸ்கள்ல தெளிவாக பதிவு செய்யப்படுகிறது. அருமையான இளைஞர்களே, மறுமை நாள் ஆகிரத்தில் நாம் எல்லாம் சுவர்க்கத்திற்கு செல்ல வேண்டும். அங்கு நமக்கு தலைவர் யார் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அஹ்மது என்ற நூல்ல பதினோராயிரத்தி பனிரெண்டாவது ஹதீஸாக ஆயிரத்தி பதினோராயிரத்தி பன்னிரெண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. அல் ஹசனு வல் ஹுசைனு ரலியல்லாஹு அன்ஹுமா சய்யிதா ஷபாபி அகலில் ஜன்னா. ரசூலுல்லாஹ்வுடைய பேர குழந்தைகள் இருக்கிறாங்களே, அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா தம்பதிகளுக்கு பிறந்த ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு, இந்த ரெண்டு பேரும் தான் சுவர்க்கத்துல இளைஞர்களுக்கு. அவங்க முதியவர்கள் இருப்பாங்கன்னு கேட்கக்கூடாது, எல்லாமே இளைஞர்கள் தான். எல்லா இளைஞர்களுக்கும் அந்த இருவர் தான் தலைவராக இருப்பார்கள். அந்த இருவரின் தலைமையின் கீழ் நாம் சுவர்க்கத்திற்கு செல்வதாக இருந்தால் இந்த உலகத்தில் வாழும் பொழுது நமக்கு முன்மாதிரியாக பெருமானாரை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தலை வணங்குவதாக இருந்தால் அல்லாஹ்வை மட்டும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், பக்கத்து நாட்டுக்கு நாங்க போயிருந்தோம், அங்க உள்ள அரசர் உட்கார்ந்து இருக்கிறாரு, அவருக்கு எல்லாருமே சஜிதா செய்யறாங்க, அல்ல நீங்களும் ஒரு சேரை போட்டு உட்காருங்க, நாங்க உங்களுக்கு சஜிதா செய்யறோம். ரசூலுல்லாஹ்ட்ட சஹாபாக்கள் கேட்கிறாங்க. உடனே ரசூலுல்லாஹ் ஒரு சேரை போடுப்பா, எல்லாம் சஜிதா செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்களா? செய்யல. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? சஜிதா என்பது அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் கிடையாது. பெண்கள் இருந்தா நல்ல ஒரு கருத்தை சொல்லலாம். அப்படியே அல்லாஹ்வை தவிர்த்து வேறு யாருக்காவது சஜிதா செய்யும்படி நான் சொல்லி இருந்தால் ஒவ்வொரு கணவன்மார்களுக்கும் அவங்கவுங்க மனைவிமார்களை சஜிதா செய்யும்படி நான் சொல்லியிருப்பேன். மனைவிமார்கிட்ட போய் சொல்லுங்க, ரசூலுல்லாஹ் அப்படி சொல்லியிருக்கிறாங்க, ஆனா நீ சஜிதா செஞ்சிடாத, அது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் அப்படின்னு நாம சொல்லணும். அந்த ரசூலுல்லாஹ் சஜிதாவை விரும்பல, அல்லாஹ்விற்கு மட்டும்தான் சஜிதா செய்ய வேண்டும். ஆனா இன்னைக்கு பார்த்தா அப்படின்னா கொடிமரங்களுக்கு சஜிதா, கபர்களுக்கு சஜிதா, பெரியவங்களுக்கு சஜிதா, ஆசிரியர்கள் காலில் விழுறது. ரசூலுல்லாஹ்ட்ட சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் திருத்தூதரே, மூமின்கள் சந்திக்கும் போது முசாபா செய்யலாமான்னு கேட்டாங்க. தாராளமா செய்யலாம்டாங்க ரசூலுல்லாஹ். தலை எப்படி குனியலாமான்னு கேட்டாங்க. குனியக்கூடாது, படைத்த ரப்புக்கு மட்டும்தான் தலையை குனிய வேண்டும். வணக்கம்னு நாம சொல்றோமே, இன்னைக்கு பெரும்பாலான முஸ்லிம்கள் சகோதர சமுதாயத்தவர்களை பார்க்கும் பொழுது வணக்கம்ங்கிற வார்த்தையை சர்வசாதாரணமாக அவர்கள் பயன்படுத்துகின்றார்கள். அதை கூட இஸ்லாம் கூறக்கூடாது என்று சொல்லுகிறது. வணக்கம்னா என்னங்க அர்த்தம்? தமிழ் அகராதியை புரட்டி பார்த்தால் உன்னை வணங்குகிறேன், உன்னை வணங்குகிறேன் அப்படின்னு அர்த்தம். நம்ம படைத்தவனை வணங்குறோமா, படைக்கப்பட்ட மனிதனை நாம் வணங்குகின்றோமா? சற்று ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். சகோதர சமுதாயத்தவர்களை பார்க்கும் பொழுது சோமா இருக்கீங்களா, நல்லா இருக்கீங்களா, அல்லாஹ் உங்களுக்கு எங்களுக்கு ஹிதாயத்தை தரட்டும். அஸ்ஸலாம் அலா மனித்தபஅல் ஹுதா. பெருமானார் அருமை அருமையான ஒரு சலாமை கற்றுத் தந்தார்கள். முஸ்லீம்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும், முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு அஸ்ஸலாமு அலா மனித்தபஅல் ஹுதா. இந்த நேர்வழியை யார் பின்பற்றுகின்றாரோ அவர் மீது அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாகட்டும். சலாமா நம்ம சொல்லலாமா? பழக்கத்திற்கு நாம் கொண்டு வர வேண்டும். வந்தோம், கேட்டோம், கலைந்தோம் என்று இல்லாமல் எது கூடாது என்று மார்க்க அறிஞர்கள் சொல்கிறார்களோ அதை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதை கூடும் என்று சொன்னார்களோ அதை கவனத்தில் வைத்து வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும். அப்ப மறுமை நாள் ஆகிரத்துல சுவர்க்கத்திற்கு நாம் செல்வதாக இருந்தால் இந்த உலகத்தில் நமக்கு முன்மாதிரி யாரும் கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். இறந்தும் கூட ஒரு சமுதாயத்திற்கு ஆன்மீக தலைவர், அரசியல் தலைவர் இருக்கிறார் அப்படின்னா எந்த சமூகத்திற்கும் கிடையாது. ஒட்டுமொத்த இந்து சமுதாயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், உலகத்தில் உள்ள எல்லா இந்து சமுதாயத்திற்கும் ஒரு ஆன்மீக தலைவர் இருக்கிறாரா? கிடையாதுங்க. கிறிஸ்தவர்களுக்கு இருக்கிறார்களா? கிடையாது. ஒரு ஜாதிக்கு ஒரு ஆன்மீக தலைவரை வைத்திருப்பார்கள், மற்றொரு ஜாதிக்கு வேறு ஒரு ஆன்மீக தலைவரை வைத்திருப்பார்கள். ரெண்டு பேரும் சண்டை போட்டு கிடப்பாங்க. ஆனா ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்திலும் உன் ஆன்மீக தலைவர் யார்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உன் அரசியல் தலைவர் யார்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படிப்பட்ட இந்த சமுதாயம் இன்றைக்கு இறைவனுக்கும் இறை தூதருக்கும் மாற்றமான ஒரு வழியை பின்பற்றக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலையை நாம் பார்த்து வருகின்றோம். அருமையான இளைஞர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இளைஞர்களை அழைத்து சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் காலத்துல வாழ்ந்த இளைஞர்களை, அப்ப இப்போ உள்ள இளைஞர்களாக இருந்தா ரசூலுல்லாஹ் விடாம சொல்லிக்கிட்டே இருப்பாங்க போல தெரியுது. ரசூலுல்லாஹ் காலத்துல வாழ்ந்த இளைஞர்களை கூப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸு பஸ்ஸார் அப்படிங்கிற நூல்ல நாலாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. யா ஷபாப குரைஷின், குறைஷிகள் சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்களே, யஹ்ஃபலு ஃபுரூஜக்கும், உங்கள் கற்புகளை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வலா தஸினு, நீங்கள் விபச்சாரம் செய்யாதீர்கள். அலா, அறிந்து கொள்ளுங்கள், மன் ஹஃபில ஃபர்ஜஹு ஃபலகுல் ஜன்னா, யார் தன்னுடைய கற்பை பாதுகாத்துக் கொண்டானோ அவனுக்கு சுவர்க்கம் இருக்கிறது. ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை, நானா கற்பனையா சொல்லக்கூடியது அல்ல. பஸார்ங்கிற நூல்ல சஹீஹான செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. அப்ப இளைய சமுதாயம் அவர்களை அழைத்து ஏன் கற்புகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இன்னைக்கு முதியவர்களுக்கு சேர்த்து சொல்ல வேண்டியதா இருக்குது. ஒரு நாலு நாளைக்கு முன்னால பேப்பர்ல நீங்களாம் ஒரு செய்தியை படிச்சிருப்பீங்க. திருவனந்தபுரத்துல ஒரு தந்தை தன்னுடைய பதிமூன்று வயது மகளை கர்ப்பமாக்கி இருக்கிறார். தன்னுடைய மகள், தனக்கு பிறந்த மகள், பதிமூணு வயசு மகளை கர்ப்பமாக்கி இருக்கிறார் என்று சொன்னால், அப்ப அவரும் தன்னுடைய கற்பை பாதுகாக்கவில்லை. தன்னுடைய கற்பை பறி கொடுப்பதாக இருந்தால் மகர் கொடுத்து நாம் யாரை மனைவியாக ஆக்கி கொண்டோமோ அவள்கிட்ட மட்டும்தான் நம்முடைய கற்பு பறிபோக வேண்டுமே தவிர மற்ற யாரிடத்திலும் நம்முடைய கற்புகள் பறிபோகவே கூடாது. இதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சொர்க்கம் கிடைக்கிறது லேசான காரியம் அல்ல, அதுக்காண்டி சிரமப்பட வேண்டும். பரீட்சையில பாஸ் ஆகணும்னா புக்கை தலைமாட்டில் வச்சு தூக்குனா போதுமா? அதை படிக்கணும், ஞாபகப்படுத்தணும். அந்த மாதிரி சொர்க்கம் செல்வதாக இருந்தால் குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையிலே நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்து நூர் இருபத்தி நாலாவது அத்தியாயம் முப்பதாவது வசனத்துல மூமினான ஆண்களுக்கு சொல்கிறான் பாருங்கள். குல், நபிகை நீங்கள் சொல்லுங்கள், யாருக்கு? லில் முஃமினீன, மூமினான ஆண்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், யகுல்லூ மின் அபுசாரியும், தங்கள் பார்வைகளை தாழ்த்தி கொள்ளட்டும். வயஹ்ஃபலு ஃபுரூஜகும் ஃபுரூஜகும், அவர்கள் தங்கள் கற்புகளை பாதுகாத்துக் கொள்ளட்டும். தாலிக அஸ்காலகும், இதுதான் அவர்களுக்கு பரிசுத்தமானது. பார்வையை தாழ்த்தட்டும், கற்புகளை பாதுகாத்துக் கொள்ளட்டும். பார்வையை தாழ்த்தினாதான் கற்பை பாதுகாக்க முடியும். அந்நிய பெண்ணின் மீது பார்வையை செலுத்தினால் அது பார்வை என்பது ஷைத்தானின் அம்பு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒரு தடவை பார்ப்பான், ரெண்டாவது தடவையும் பார்ப்பான், மூணாவது பிளீஸ் கொஞ்சம் நம்பரை கொடுங்களேன் கேட்டுருவான். அவ்வளவுதான், வாழ்க்கை நரகமா போயிரும். நடக்குதா இல்லையா? அதான் அல்லாஹ் சொல்லுகின்றான், பார்வையை தாழ்த்து கற்பை பாதுகாத்துக் கொள். இன்னைக்கு பெரும்பாலான இஸ்லாமிய சமூகத்தில் மட்டுமல்ல, எல்லா சமுதாயத்து இளைஞர்களும் இளம்பெண்களும் குடிஞ்சத்தெல்லாம் நிமிராமத்தான் போறாங்க. என்ன பெரிய தக்குவான்னு பார்த்தா போனை நோண்டிக்கிட்டே போறது. முன்னால ஆம்பளைங்க வராங்களா பொம்பளைங்க வராங்களா, புலி கிடக்குதா முள்ளு கிடக்குதா, அதையெல்லாம் பார்க்கறதுல எத்தனையோ பேர் குழியில விழுந்துருக்கிறான். அதே அவனுக்கு கபராவே போயிருக்கு சில பேருக்கு. அதனால இளைய சமுதாயம் இந்த காலத்தில் சைத்தானுடைய தவறான எண்ணங்கள் உள்ளத்தில் தோன்றக்கூடிய பருவம் தான் இளமை பருவம். ஆனாலும் நம்முடைய ஆசைகளுக்கு ஒரு அணை போட வேண்டும். ரசூலுல்லாஹ் வந்து சஹாபாக்கள் கேட்கிறாங்க, உஸ்மான் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், மகர் கொடுத்து கல்யாணம் முடிக்கிற அளவுக்கு எனக்கு வசதி இல்லை. இன்னைக்கு மகர்லாம் பெரிய மேட்டரே கிடையாது, வாங்குற வரதட்சணையில ஒரு பத்தாயிரம் ரூபாய் எடுத்துக்கோ, மகரை எடுத்துக்கோ அப்படின்னு கழிச்சு விட்டுருந்தாங்க. வாங்குறது ஹராமு, இவரை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வர்ற வழியும் ஹலாலா இருக்கணும், போற வழியும் ஹலாலா இருக்கணும். மகருக்கு இவரு உழைச்சி கொடுப்பாருன்னா மாமனார்ட்ட போன்ல சொல்றான், நீங்க தர்றதுல ஒரு பத்தாயிரத்தை கழிச்சுக்குங்கண்டு. அது பத்தாயிரம்லாம் இப்ப கிடையாது. பெரும்பாலான இடத்துல இன்னும் அந்த நூத்தி ஒன்னே கால் ரூபா தான் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க அப்பாவுடைய அப்பா அப்பா காலத்துல கொடுத்தது கால் ரூபா செல்லாம போய் பத்து வருஷத்துக்கு மேல ஆகுது. இன்னைக்கும் சில பள்ளிவாசல் டைரியில பதினொன்னே கால் நூற்றி ஒன்னே கால் எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? நீ வந்து ஒரு பொறுக்குவியலே மகராக கொடுத்தாலும் அதிலிருந்து நீ திரும்ப பெறுவது கூடாது. திருக்குர்ஆன்ல இருக்கு, வசனங்கள் இருக்கிறது. இளைய சமுதாயமே, திருமணம் செய்யாதவர்கள் தயவு செய்து மகர் கொடுத்து தான் நான் திருமணம் செய்வேன். அப்படி மகர் கொடுத்து திருமணம் செய்தால் யுக்னிஹுமுல்லாஹு மின் ஃபதுலிஹி, அல்லாஹ் நமக்கு வாக்கை தருகின்றான். நான் சொன்னதுக்கு நீ கட்டுப்படுத்தியா, உன்னை செல்வந்தனாக நான் ஆக்கி வைக்கிறேன். குர்ஆன்ல இருக்குதா இல்லையான்னு கேட்டு பாருங்க. நீங்க வரதட்சணை வாங்கி நம்ம கல்யாணம் முடிக்கிறதுனாலதான் சாகர வரைக்கும் பிச்சை எடுத்தே நம்ம செத்துக்கிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் அந்த நிலைமையை விட்டும் நம்ம எல்லாம் பாதுகாக்க வேண்டும். அப்ப உஸ்மான் இப்னு மதுன் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, எனக்கு மகர் கொடுக்க முடியல, எனக்கு ஆசையும் கட்டுப்படுத்த முடியல, நான் வேணா ஆண்மை நீக்கம் செய்து கொள்ளட்டா, அதாவது குடும்ப கட்டுப்பாடு அந்த அறுவை செய்து கொள்ளட்டா என்று கேட்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுக்கல. இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு உனக்கு வாய்ப்பு வரும், நீ மகர் கொடுத்து திருமணம் செய்யலாம். நாளைக்கு வாய்ப்பு வந்து திருமணம் செய்து நீ இந்த மாதிரி ஒரு அறுவை சிகிச்சை செஞ்சுட்டா அப்படின்னா உனக்கு குழந்தை பாக்கியம் இல்லாம போயிரும்பா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. உடனே அவர் கேட்காரு, யார ரசூலல்லாஹ் எனக்கு அதிகமா ஆசை வருத. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீ நோன்பு வைத்துக் கொள். ஃபஇன்னஹு லஹு விஜாபுன். ஹதீஸ்ல இருக்கு, புகாரில இருக்கு, முஸ்லிம்ல இருக்கு, சஹீஹான ஹதீஸ் அது. அப்ப இளைய சமுதாயத்திற்கு சைத்தானியத்தான எண்ணங்கள் உள்ளத்துல ஊறி வரும் பொழுது நோன்பு வச்சுட்டாங்கன்னா அல்லாஹ்வுடைய கிருபையினால ரசூலுல்லாஹ் பொய் சொல்ல மாட்டாங்க, நமக்கு ஆசைகள் கட்டுப்படுத்தப்படும். இதையும் இளைஞர்கள் உள்ளத்தில் ஆழமாக பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக உபாதா இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அஹ்மது என்ற நூல்ல பதிவு செய்யப்படுகிறது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, குறிப்பாக இளைஞர்களுக்கே சொன்ன வார்த்தை இது. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க தெரியுமா? இல்மனூலி சித்தன் மின் அன்ஃபுசிக்கும், எனக்காக ஒரு ஆறு காரியங்களுக்கு நீங்கள் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள். ஒரு ஆறு காரியங்கள் பொறுப்பேற்றுக் கொண்டால் அல்மன் லக்குல் ஜன்னா, உங்களுக்காக நான் சுவர்க்கத்தை பெற்றுத் தருவதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க ஒரு ஆறு காரியம் என்ன தெரியுமா? உஸ்துக்கு இதா ஹத்தஸ்தும், நீங்கள் பேசினால் உண்மை பேசுங்கள். பேசினால் உண்மை பேச வேண்டும். உண்மை இருக்குத, அது நன்மையின் பக்கம் சேர்த்து வைக்கும், நன்மையாகிறது சுவர்க்கத்தின் பக்கம் சேர்த்து வைக்கும். ஆக உண்மை பேசினால் சுவர்க்கம் தான். இப்ப சமீப காலமாக பெரும்பாலான இஸ்லாமியர்கள் பொய் தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். என்னையும் சேர்த்தா நான் சொல்றேன், இந்த செல்போன் கலாச்சாரம் என்னைக்கு வந்துச்சோ அது படுக்கை அறையில படுத்துக்கிட்டு நான் மெட்ராஸ்ல இருக்கிறேங்கிறான், சங்கரன் கோயில்ல படுத்துக்கிட்டு நான் சென்னையில இருக்கிற மாப்பிள்ளை, இப்ப என்னைய பார்க்க முடியாது என்றெல்லாம் பொய் சொல்லக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்க்கின்றோம். அப்ப பேசினால் உண்மை பேச வேண்டும். அவுஃபு இதா வஅத்தும், வாக்களித்தால் வாக்கை நிறைவேற்ற வேண்டும். அத்து இதா துமின்தோம், உங்களை நம்பி ஒரு பொருளை ஒப்படைக்கப்பட்டால் ஒப்படைத்தவர் கேட்கும் பொழுது அதை எடுத்து கொடுக்க வேண்டும். இஹ்ஃபலூ ஃபுரூஜக்கும், உங்கள் கற்புகளை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். திருமணம் செய்தவர்களாக இருக்கட்டும், திருமணம் செய்யாதவர்களாக இருக்கட்டும், கற்பு என்பது நம்முடைய மனைவிக்கு மட்டும்தான் சொந்தம், மற்ற யாருக்கும் அது சொந்தம் அல்ல. அப்ப அந்த கற்பை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். குல்லு அபுசாரக்கும் குஃபு ஐதியக்கும், உங்கள் பார்வைகளை நீங்கள் தாழ்த்திக் கொள்ளுங்கள். உங்கள் கரங்களை அநியாயத்தின் பக்கம் போடாமல் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஹராம சம்பாதிக்க கூடாது, ஹலாலா சம்பாதிக்கணும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றார்கள். அருமையானவர்களே, அல்லாஹ்.